பாடி கொடுத்த பைங்கிளி ஆண்டாள் நாச்சியாரின் திருப்பாவை ஆறாம் நாள் பாசுரம். புள்ளும் சிலம்பின கான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரறவும் கேட்கலையோ எல்லா எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து ஒன்று முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அங்கு அரியென்ற பேரறவும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பொருள்: பறவைகள் கூட்டிலிருந்து கூவி பறக்கின்றன. பறவைகளுக்கு அரசனான கருடனை வாகனமாக கொண்ட பெருமானின் திருக்கோயிலில் வெண்சங்கு மக்களை கூவி அழைக்கும் பேரொலி உன் செவியில் கேட்கவில்லையா? எழுவாய் பெண்ணே. பூதனையின் மார்பிலிருந்து நச்சுப்பாலை உறிஞ்சியவனும் சக்கரமாக வந்த சகடன் என்னும் அசுரனை காலால் உதைத்து வதைத்தவனும் பாற்கடலிலே பாம்பை படுக்கையாக கொண்டு துயில் கொள்பவனும் உயிர்களின் தோற்றத்துக்கு விதையானவனுமான நாராயணனை தவம் செய்வோரும் யோகம் புரிவோருமான அடியவர்கள் அவன் நாமத்தை மனத்தில் சிந்தித்து அரி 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 என்று வாயினால் முழங்கும் ஒலி எங்கள் உள்ளத்தில் புகுந்து குளிரச் செய்கிறதே. இன்னுமா உனக்கு துருகம் உறக்கம்? எழுக எழுக.
சிற்றஞ்சிறுகாலே.